மக்களே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா சோன்மார்க் வில்லேஜில் இருக்கோம். சார்ஜ் போட்டு சார்ஜ் போட்டு போகலான்னு வந்தோம். பைக்கை பார்க் பண்ணிட்டு. Okay okay sir, அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்கோம்.
இது என்ன சொன்னாங்க?
காய்ஸ் பார்த்தீங்கன்னா சோன்மார்க்லேருந்து கிளம்பிட்டோம். வாங்க நம்ம கிளம்பலாம் மக்களே. இங்கேருந்து பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள் மக்களே. இன்னும் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டரில் காஷ்மீர் தாண்டிடுவோம். லடாக்கோட மாவட்டம் வந்துடும். இப்போவே மூச்சு விட முடியல நம்மளால், வண்டி வேற முக்குது. இங்கே பாருங்கள், ஹெலிபேடு இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆர்மியோட பேஸ் கேம்ப் ஏதோ சொல்கிறாங்க. போய் பார்ப்போம். காஷ்மீரோட அழகை பாருங்க மக்களே, என்ன அழகுங்கிறீங்க, கொஞ்சம் கொஞ்சம் அழகு கிடையாது. இந்த கீழே தெரியுறதெல்லாம் ஆர்மி கேம்ப், பேஸ் கேம்ப். செம்ம அழகா இருக்கு. வாவ், இதுக்குள்ள ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறியா? ஆ, காஷ்மீர் ஆடை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு.
ஏறு ஃபர்ஸ்ட் கியர்ல போட்டு ஏறு.
ஏ
அவன் கூட கல்யாணம் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நம்பிட்டு இருக்காப்ல.
ஆ, அவன் முகரக்கட்டே சரியில்லை அவனுக்கு.
அவனோட தானே தேவையா போயிடும்.
ஆ,
அப்படியே எனக்கு பிடிக்கவே இல்லை.
எனக்கு தான் அவனை பிடிக்கல.
அவனை பத்தி அவன்கிட்ட சொல்றதுக்கு சுத்தமா பிடிக்கல எனக்கு. நீ தான் சொல்லிக்கிட்டு இருந்தப்ப.
அப்படியே ஏற்றிட்டு வா. அவன் நம்மளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறா, ஆனால் அவன் நம்மளை பற்றி கூட சொல்ல மாட்டேங்கிறான்.
ஆ,
சீன் போடுறான்.
அவனை பத்தியே அவனுக்கு தெரியாது.
நான் எடுக்க மாட்டேனா?
இந்த ரோட்ல போகிறது காமி செம்மையா இருக்கு பாரு. எப்படி ரோட்ல டிராவல் பண்றது இவ்வளோ எடுத்துட்டு வா கைஸ். இந்த ரோடை பாருங்க எப்படி இருக்குன்னு. வாசனை படிக்கணும்னா
மண் என்ன சரிஞ்சுன்னா நம்ம தலையில தான் மக்களை கொட்டும்.
போயிட்டு பாரு
மக்களே, இவன் மேல கொஞ்சம் கடுப்பு.
காஷ்மீர்ல இந்த மாதிரி ஒரு ரோட்ல தான் வண்டி ஓட்டே இருக்கு. இங்க பாருங்க, ஒரு சைடு ஃபுல்லா இயற்கையோட அழகை ரசிச்சுட்டு இங்க பாரு, மூஞ்சி மூச்சு வர விட முடியல. இங்க பாருங்க, ஆட்டுக்குட்டியை வந்து மறிக்குது நம்மள. இல்ல இப்படி இப்படி இந்த ஆட்டுக்குட்டி பாருங்க.
காரு பாரு, லாரி கார்லாம்.
கூட என்கிட்ட கொடு, என்கிட்ட என்கிட்ட கொடு,
ஏ மாமா சனியை இப்ப எதுக்குடா வந்து கொடுத்த?
நீ எடு. ஹாய் ஹாய்.
போடா.
இப்போ சைனீஸ்காரங்க மாதிரி இருக்காங்க அந்த வண்டியில பார்க்கறதுக்கு.
எவ்வளோ ஆடு பார்த்தீங்களா மக்களே?
மக்களே ரெண்டு விதமான ஆடு இருக்கு இங்க.
ओ खाने के लिए कोई दे दो, दस रुपए दे दो,
Hi.
பத்து ரூபா வேணும்.
No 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 no.
दे दो।
மூணு பேர் ஆடு மேய்க்கிறாங்க.
விசில் அடிக்குது. பாருங்க, பையன் எங்கேயோ இருக்கு.
சூப்பராக இருக்கு. Yeah, you go, I will I will come back.
I have to uh, I have to hold it like this or this?
Yeah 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 yeah.
Like this?
No no, this side.
This side.
Yeah, you go first, I am coming second.
Okay. Okay, fine. हाँ, उन्होंने ही बोला।
Thank you so much.
You're welcome.
Thank you, thank you so much. Come ma'am.
Thank you sir.
Thank you bro.
Tamil Nadu sir.
Tamil Nadu. Bye. மக்களே, இந்த மலையோட அழகை பாருங்க எப்படி இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா இப்போ காஷ்மீர் முடிஞ்சு. இதோட கீழே பார்த்தீங்கன்னா பேஸ் கேம்ப் இருக்குது, அதை காமிக்கிறேன் உங்களுக்கு. அதான் ஆர்மியோட பேஸ் பேஸ் கேம்பு. இது முடிஞ்சுன்னா இது இதுலேருந்து நமக்கு பார்த்தீங்கன்னா லடாக் தான் இனிமேல். காஷ்மீர் முடிஞ்சிருச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்மளோட பத்தாவது ஸ்டேட்டு நம்ம பைக் பைக் ஜேர்னியில் எப்படி ஃபீல் பண்ணுற ஐசா இந்த இடத்துல பத்தாவது ஸ்டேட்?
நல்லா ஃபீட் பண்ணல நான்.
ஏய் வாடி, வீடியோ ஓடிட்டுருக்கு. பத்தாவது ஸ்டேட் மக்களே, பேஸ் கேம்பு பாருங்க. இந்த மலையோட அழகை பாருங்க. குளிர் தாங்க முடியல, என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஐசாக்கு வேற மூக்குலேருந்து சளி ஊற்றுது, வாய் வேற கோணுது. என்ன பண்ண போகிறோம்னு தெரியல. என்ன பண்ண போகிறோம்?
வேகமா போகணும்னு நினைச்சுன்னா வச்சுக்க, மல்லாந்து தான் கிடப்போம்.
லடாக் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து வெறும் மலையாக தான் இது ஒரு ஊர் எதுவுமே இல்லைன்னு நினைக்கிறேன். என்ன பண்ண போறோம்னு தெரியல.
லடாக் இன்னும் ஸ்டார்ட் ஆகல
ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஆகல.
பட் இப்போ விழுந்தோம்னா எலும்பு கூட நிற்காதுன்னு நினைக்கிறேன். கரெக்டா?
கரெக்டா?
இங்க பாருங்க, மேகம் எப்படி அப்படியே நிக்குதுன்னு பாருங்க இந்த மலை மேல. தெரியுதா?
ம்.
சாமி அதை மக்களே, குளிர் தாங்க முடியல, ரொம்ப குளிரா இருக்கு. கண்ணுல இருந்து தண்ணி ஊத்திட்டே இருக்கு
பட் என்கிட்ட ஜாக்கெட் இருக்கு மகளே. ஆனால் இந்த ஜாக்கெட் வேணும்னா இவன் எடுத்து கொடுத்து போட விட மாட்டேன். பின்னாடி கட்டி வச்சிருக்கான். எவ்வளோ நல்ல எண்ணம் பாருங்க. இது மாதிரி
மக்களே. ஒரு ஜாக்கெட் தான் இருக்கு, எனக்கு ஜாக்கெட் இல்லை.
இது மாதிரி ஒரு நல்ல பார்ட்னர் கிடைச்சா நீங்க எப்படி ஃபீல் பண்ணுவீங்கன்னு சொல்லுங்க. தான் கிடக்கட்டும், அது கெட்டது பத்தாது. இவன் மட்டும் எப்படி குளிர் இல்லாம சேஃபா வரலாம், சாவட்டும்னு நினைக்கிறவங்க.
மக்களே, ரோடு சரிஞ்சிருச்சு, ரோடை காணோம். ஐயையோ பயமா இருக்குதே. ஐயோ ஐயோ காப்பாத்துங்களே.
ஏன்டா கத்தினி பிடிச்சவன் ஐயா ஐயோங்கிற?
குளிர் தாங்க முடியல என்னால. பாரு, மலை மலை மேல ஏறிது. ஐயோ இந்த பக்கெட்டா வண்டி ஓட்டுறது.
ஐயோ
ஐயோ பயமா இருக்கு. மலையை காமி.
அரை எலும்பு கூட மிஞ்சாது.
Wow wow wow, beautiful beautiful.
Beautiful, but very beautiful.
ஒரு வண்டியை காணோம், ஆளையும் காணோம், பேரையும் காணோம். நாங்கள் மட்டும் தனியாக போய்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. யாராவது இருந்தா பாகிஸ்தான் தீவிரவாதிகள் மட்டும் மாட்டிக்காம பத்திரமா போகணும்.
முட்டுல போவாதடா,
சேஃபா இருக்கோம். விழுந்தாலும் கீழே விழுவ மாட்டோம், கீழே விழுவ மாட்டோம்.
விழுந்தாலும் ஏ ஆயா
ஏ ஆயோ
பாருங்க ஆயா.
ஏ ஐசா, இன்னும் விளையாட்டு இல்லை. ஒரு ஒரு அடி மிஸ்டேக் பண்ணாலும் அவ்வளோதான். ரொம்ப சேஃபாக போகணும். மழை ஏறிக்கிட்டு
வர கோட்டீஸ்வரன் மட்டுமா? ஏன் இங்கே தானே செத்து கிடந்தேன் விழுந்து.
இருந்து இந்த இடத்த காமிக்கணும்னு ஆசைப்பட்றேன் உங்களுக்கு. கீழே பாருங்கள், பேஸு ஃபுல்லாக இந்த மலை மேலே தான் நம்ம ஏறி போயிட்டுருக்கோம்.
ரோடெல்லாம் பாருங்க, காடு.
ரொம்ப பய பயமாக இருக்குது ஐசா. உனக்கு எப்படி இருக்குது?
எனக்குமே
ரொம்ப பயமாக இருக்குது. ஆனால் மூச்சு விட முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. வாங்க போகலாம் மக்களே. இப்போவே எப்படின்னா இன்னும் போக போக எப்படி இருக்குன்னு தெரில. இங்கே பாருங்கள் வியூ எப்படி இருக்குன்னு.
நான் அங்கிட்டு கேமரா எடுத்துட்டு வந்தேன், அங்கிட்டு நீ ரோட பாருங்க காய்ஸ், லாரி வேற வருது, படு மோசம்.
எடுத்துட்டு வரியா?
எடுத்துக்கிட்டு தான் வரேன்.
இந்த பக்கம் காமி அந்த வேலியா வேல் ஸ்டீல் வேல் போதும். கட் பண்ணு. மக்கள்
ஏய், மேலே ஏறிதான் திரும்பாது.
போதும் போதும்.
ரோடு பாருங்க, கொஞ்சம் கூட சேஃப்டியே இல்லை. ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கு.
இப்போதாண்டி சார்ஜ் போட்டு வந்தேன்.
சுவிட்ச் ஆஃப் இல்லைடா, முப்பது நாற்பது முப்பத்தஞ்சு இருக்கு.
வாங்க மக்களே, பார்த்தீங்கன்னா இங்கே அப்படியே சுற்றி அங்கே போடும் மக்களே நம்ம
கடைசிக்கு போக போகிறோம். பாருங்க எப்படி இருக்குங்க. கடைசியில் ரோடு தெரியுதுல்ல, அங்கே தான் மக்களே போகிறோம்.
சாப்பாடு.
மக்களே, இப்போ ஸ்னோ ஸ்னோஃபால் போயிட்டு இருக்கு பாருங்க. சி வாட்டர் ஃபாலா, சின்ன வாட்டர் ஃபால்.
ஸ்னோ ஃபால். ஏ அங்கே ஏதோ டேமேஜ் ஆயிருக்கா, தண்ணி போயிட்டு இருக்குடா. பொத்துக்கிட்டு உள்ளே போனோம்னா சனியனே. அங்கே பாருங்க ஸ்னோ இருக்கு.
எங்க ஆமா, மலை மேல ஸ்னோ.
பாருங்க லே பாத்துடா.
மணி எத்தனை? ஆறு இருக்குமா?
ஆ
ஆறரை இருக்குமா?
பாருங்க
இது அங்கே மட்டும் தெரியும்.
தங்கம் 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 வாங்காதடா, தெரியாதனமா சொல்லிட்டு வந்து. இன்னும் ஒரு அரை மணி நேரம் தான் எடுக்க முடியும்.
சமோசா சாப்பிட்றாங்க.
அங்கிட்டு ஓவர்டேக் பண்ணி போலாமா?
போதும். வாவ், ஸ்னோ இருக்காதுன்னு நினைச்ச மக்களே, ஸ்னோ இருக்கு. வெறித்தனமா இருக்கு பாருங்க. ஸ்னோ ஸ்னோஃபால்.
மழை பூரா ஸ்னோ.
மக்களே, கையெல்லாம் நடுக்குது, வண்டிலாம் ஓட்ட முடியல. அந்த மலை உச்சியில பாருங்க, ஸ்னோ தெரியுதா உங்களுக்கு?
அங்கே இதான் மக்களே. Thank you for your visit.
நான் வந்து video போட்டேன்.
Zero Zoji altitude.
எப்படிடா நான் வீடியோ கண்டோம்.
பதினோராயிரம் அடி ஃபீட்டில் இருக்கோம் நம்ம. பார்த்தீங்கன்னா கார்கில் இன்னும் தொண்ணூற்றி ஆறு கிலோமீட்டர் இருக்குது மக்களே. இது லே முந்நூற்றி இருபத்தாறு kilometre. You are standing the zero pass. பத் பதினோராயிரம் அடி உயரத்தில் இருக்கோம் மக்களே நம்ம. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. Border road administration in the service of nation. You are standing in the Zojila pass. அங்கே அந்த மலை ஃபுல்லாக ஸ்னோவாக இருக்குது. கார்கில் இன்னும் தொண்ணூற்றி ஆறு கிலோமீட்டர் இருக்குது.
அருண் தாங்காதடா.
நாங்கள் எப்படி போக போகிறோன்னு தெரில, ரொம்ப குளிர்.
இது நான் எல்லாம் கஷ்டமா இருந்தாலும் பரவாயில்ல, அவுத்து
கைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஃபுல்லாகவே ரொம்ப குளிர் தாங்க முடியல மக்களே. இன்னும் கார்கில் தொண்ணூற்றி ஆறு கிலோமீட்டர் இருக்கான். இன்ன வரையும் ஒன் ஒரு மணி நேரம் வண்டி ஓட்டி பதினஞ்சு கிலோமீட்டர் தான் வந்திருக்கோம். அப்படின்னா ரோடு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துக்காங்க. ஃபுல்லாக ஸ்னோலாம் இருக்குது. ரொம்ப இதாக இருக்குது. வண்டி நம்ம வண்டி போக மாட்டேங்குது. வேறு அங்கே அந்த உச்சியில் பாருங்கள் ஸ்னோ இருக்குது நிறையா. ரொம்ப குளிருது மக்களே. அப்பா கையெல்லாம் விரைச்சி போச்சு. இங்கே பாருங்கள் அந்த ரத்தம் உறைஞ்சிருக்கிறது தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. என்கிட்ட சொட்டு கூட இல்லை, என்ன பண்ண போகிறேன்னு தெரில. போய் கார்கில்ல தான் வாங்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கைஸ். வாங்க நம்ம பைக்கை போய் எடுத்துட்டு கிளம்பலாம். இங்கே பாருங்க மேலே தெரியுதா? ஜம் ஸ்ரீநகர் நூற்றி எட்டு கிலோமீட்டர். நம்ம காலைல கிளம்பணும் பன்னெண்டு மணிக்கு. நூற்றி எட்டு கிலோமீட்டர் வந்திருக்கோம். கார்கில் இன்னும் தொண்ணூற்றி ஆறு கிலோமீட்ரு, மொத்தம் இரநூறு கிலோமீட்ரு அங்கேருந்து. மக்களே இந்த இடத்த காமிச்சே ஆகணும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சூப்பராக இருக்கா? இந்தியன் ஃப்ளாக். இது இந்தியன் ஆர்மி பேஸ் கேம்ப் இருக்குது. இதான் காஷ்மீரோட பார்டர். ஆக்சுவலி அங்கே பாருங்கள் மலை மேலே ஸ்னோ தெரியுதா உங்களுக்கு? அந்த அந்த பக்கத்து ஃபுல்லாகவே ஸ்னோ தான் மக்களே. நாங்கள் போகலாம். குளிர் தாங்க முடியல, நடுக்குது, கையெல்லாம் உறைஞ்சி போயிடுச்சு மக்களே. என்னால் வண்டி ஓட்ட முடியல. அவளுக்கு சொட்டு இருக்குது, மாட்டிட்டா. எனக்கிட்ட சொட்டு இல்லை. வாங்க போகலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க காய்ஸ். சூப்பராக இருக்குது இந்தியன் ஃப்ளாக் இங்கே பறக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாருங்க, சப்ஸ்கிரைப்.
அடுத்து பாரு.
தார்பாயிலே வீணாகிறது. கைஸ் அங்கே பாருங்க, ஸ்னோ இருக்குது. மலை மேலே அந்த ஸ்னோ அப்படி நிறையா இருக்குது. பார்க்கவே சூப்பராக இருக்குது. இந்த சைடு பாருங்க மலையை. நம்ம ஒரு இதாக கொஞ்சம் லென்த் பண்ண பிடிச்சிக்க.
ஏய் இரு, கேமரா உடச்சிடாத.
ஆ கேமரா மட்டும் லென்த் பண்ண. கைஸ் வண்டி ஓட்டவே பயமாக இருந்தாலும் பட் வந்து சூப்பராக இருக்கு மக்களே. எங்களுக்கு ஒரு நல்ல அனுபவம். கொடி எங்க காணோம். பயங்கரமான ஒரு டேர்னு, ஃப்ரெண்டில் மலை. ரோடு
இதெல்லாம் பனி.
ஸ்னோ தானே இருக்கும்.
ஆ.
கைஸ் கார்கிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட பைக்கை வந்து என்ட்ரி போட்டுன்னு சொல்லியிருக்காங்க இந்த இடத்துல. அதுக்கு தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். பாருங்க இங்கே ஒரு டீ கடை இருக்குது, டீ குடிக்கலான்னு வெயிட் பண்ணுறேன் மக்களே. கிளைமேட்லாம் சூப்பராக இருக்குது. பட் என்னாலலாம் சர்வே பண்ண முடியல, மூச்சு விட முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம இங்கே பைக் நம்பர்லாம் கொடுத்து என்ட்ரி போட்டு போகலாம். பாருங்கள் எவ்வளோ மழை இருக்குதுன்னு சொல்லிட்டு. அவளுக்கு பாருங்கள் ஜாக்கெட் இருக்குது, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு தான் ஒன்றும் இல்லை. போயிட்டு இங்கே டீ குடிக்கணும். கைஸ் இங்கே பார்த்தீங்களா இந்த இடத்த, அந்த பைக்கு என்ட்ரி கொடுத்துட்டோம். இதெல்லாம் டென்ட்டா மக்களே. இது ஒரு நைட் தங்கணும்னா எவ்வளோன்னு தெரில. நம்ம இங்கே தங்க போகிறது கிடையாது, நம்ம கிளம்பிடுவோம். நம்மள்ட்ட டென்ட் இருக்குது. ரெஸ்ட் ரூம் போயிட்டு டீ குடிக்கலான்னு வந்தோம். பயங்கரமாக காற்றடிக்குது. இங்கே நாங்கள் டென்ட்டு போட்டு தூங்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கரடி வரும் அப்படின்னு சொல்லி பயமுறுத்துறாங்க. இல்லை உண்மையாலுமே கரடி வருமானு தெரில. பைக் என்ட்ரி போட்டோம். பல்லெல்லாம் நடக்குது. டீ குடிக்கலாமா? சாயா.